தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் தமிழ்நாடு தமிழ் ஈழத்தையும் தாண்டி உலகெங்கும் பரவி வாழக்கூடிய புலம்பெயர் தமிழர்களுக்கும் நாம் சொல்ல வேண்டிய செய்தி இன்றைக்கு உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இலங்கையினுடைய புதிய அதிபராக பொறுப்பேற்ற பிறகு அனுரா குமர திசநாயக்கா அவர்கள் அங்கு நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தி முடித்துவிட்டு, குறிப்பாக அதிலே வடக்கு மாகாணம் என்று சொல்லக்கூடிய யாழ்ப்பாணம் பகுதி மக்களிடையே, வாக்காளரிடையே வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தன்னுடைய கட்சிக்கு வாக்குகளை பெற்று அந்த வாக்குகளின் வழியாக தன்னுடைய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திலே அமர வைத்துவிட்டு இன்றைய காலகட்டத்தில் நல்லெண்ண பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறார். அவர் வருகை தருகிற செய்தி கடந்த வாரமே வெளியானாலும் கூட அது பற்றிய அல்லது அவரிடத்திலே தமிழ்நாட்டு மக்கள் சார்பிலே சொல்ல வேண்டிய செய்தி அல்லது பதிவு செய்ய வேண்டிய தகவல்கள் குறித்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த கருத்தையும் வெளிப்படுத்தாத ஒரு வருத்தமான அரசியல் சூழ்நிலை தமிழகத்திலே நிலவுகிறது. கொடூரமான இன வெறியரான ராஜபக்சேனுடைய சிங்கள இனவெறி அரசு 2009 முள்ளி வாய்க்காலிலே 1.5 லட்சம் தமிழர்களை படுகொலை செய்ததோடு நம்முடைய அந்த தமிழீழ மக்களின் பாதுகாப்பு அரணாக தமிழீழ விடுதலையை இலக்கை நோக்கி அந்த மக்களை அழைத்து சென்ற, இன்னும் சொல்ல வேண்டுமேனால் ஏறக்குறைய 16 ஆண்டுகள் தமிழ் ஈழத்தை தனி நாடாகவே பிற நாடுகளுடைய ஏற்பிசைவு என்று சொல்லக்கூடிய அங்கீகாரம் இல்லை, நாணய அச்சடிப்பும் இல்லை. இந்த இரண்டையும் தவிர ஒரு தனி நாடு எப்படி செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு மிக சிறப்பாக ஒரு தனி நாட்டையே அரசாட்சி செய்த நம்முடைய இயக்கம் அன்றைக்கு முள்ளிவாய்க்காலே தன்னுடைய கருவிகளை அமைதி பிடித்தது. அதாவது ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று சொன்னார்கள். பிறகு எப்பொழுது தூக்குவோம் என்கின்ற அந்த அறிவிப்பு இல்லை. அறிவிக்க முடியாத கொடுமையான இரத்த களத்திலே நின்று ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று கண்ணீர் மல்க போராளிகள் தங்களுடைய ஆயுதங்களை மௌனித்தார்கள். கொடுமையான ராஜபக்சேனுடைய அந்த கொடுங்கோலனுடைய ஆட்சி பிற்காலத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சிங்கள மக்களை கிளர்ந்தெழுந்து ஒரு பெரிய ஜனநாயக புரட்சியை மேற்கொண்டு அவனுடைய குடியிருப்புகளுக்குள்ளே நுழைந்து அவனை குடும்பத்தோடு விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி வெடித்தது. அதன் வாயிலாக தான், அந்த மக்கள் புரட்சியின் ஊடாகத்தான் எளிய குடும்பத்தை சார்ந்த மிக மிக பின்தங்கிய சமுதாயத்தை சார்ந்த அனுரகுமார திசநாயக்கா தன்னுடைய ஜனதா விமுக்தி பெரமுனா என்கின்ற அந்த பொது உடைமை கட்சியின் ஊடாக சிங்கள மக்களை அணுகி தனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு தேடிக்கொண்டு இன்றைக்கு அதிபராக இருக்கிறார். இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறார். அவரிடத்திலே ஈழத்தமிழர்கள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், விடுதலையை நோக்கிய இயக்கங்கள், ஏற்கனவே முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கான நீதியை பெறுகிற அந்த தொடர் போராட்டங்கள், எதிர்கால வாழ்வியல் சூழ்நிலைகள் பற்றி என்ன முடிவு எடுக்க வேண்டும், எந்த வகையான செய்தியை தமிழ்நாட்டு தமிழர்கள் 8 கோடி பேர் சார்பிலே அந்த திசநாயக்கானுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று எவரும் சிந்திக்கவில்லை. எந்த பதிவும் இன்று வரை இல்லை. அதாவது 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை வரை இல்லை. இன்றுதான் அவர் இந்தியா வருகிறார். இதன் ஊடாக ஒரே ஒரு தமிழர் சட்டப்பேரவையிலே, அதிலேயும் திராவிட மாடல் அரசிலே இடம்பெறக்கூடிய பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு தமிழர், 234 சட்டப்பேரவை உறுப்பினர்களில் முற்றிலும் வேறுபாடான ஒரு தமிழனாக ஆற்றல் மறவன் அன்பு தம்பி முத்தமிழன் தி வேல்முருகன் அவர்கள் ஒரு தீர்மானத்தை சட்டப்பேரவையிலே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்து 10, 11 2 நாட்களே சட்டப்பேரவைகள் நடைபெற்றாலும் கூட ஒரு வாரத்துக்கு முன்பே பேரவைத் தலைவருக்கு அந்த கோரிக்கை மனுவை, ஈழம் தொடர்பான கோரிக்கை மனுவை நம்முடைய தம்பி வேல்முருகன் என்ற அந்த ஒற்றை தமிழன் கோரிக்கை மனுவை தாக்கல் செய்தார். பேரவைத் தலைவருக்கு அனுப்பி உரிமை கோரினார். என்ன உரிமை கோரினார் என்றால், இந்த திராவிட மாடல் அரசு முற்றிலும் ஈழத்தமிழருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்க முடியாது என்பதை தெரிவித்தே அவர் தன்னுடைய இரண்டொரு நிமிட உரையிலே சொன்னார், நீங்கள் புதிதாக ஒன்றும் செய்ய வேண்டாம். அம்மையார் ஜெயலலிதா 2011 சட்டப்பேரவையிலே நிறைவேற்றிய தீர்மானம், போர்க்குற்ற விசாரணை நடைபெற வேண்டும், இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும், ஈழத் தமிழர்களுக்கு தங்களுடைய தலைவிதியை தாங்களே நிர்ணயித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தமிழ் ஈழத்திலும் புலம்பெயர் தமிழகத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், சர்வதேச நாடுகளுடைய ஆதரவோடு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 2011 அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார். இப்பொழுது இலங்கையினுடைய புதிய அதிபர் திசநாயக்கா இந்தியா வருகிறார். நம்முடைய தலைமை அமைச்சரை சந்திப்பார், நம்முடைய குடியரசுத் தலைவர் சந்திப்பார், நம்முடைய உள்துறை அமைச்சரை, அதாவது இந்தியாவின் தலைமை அமைச்சர், குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவருக்கு தமிழ்நாடு மக்கள் சார்பிலே, தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே, அரசின் சார்பிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி, ஏற்கனவே நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையிலே உங்களை யாரும் பிரிவினைவாதி என்று சொல்லிவிட மாட்டார்கள். உங்களை விடுதலை புலிகள் ஆதரவு நிலைப்பாடு எடுத்தவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அவருடைய அருந்தவ புதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்று யாரும் சொல்லிவிட மாட்டார்கள். அப்படி சொல்லுவதற்கு எந்த வகையான வாய்ப்பும் வந்துவிடக் கூடாது என்பதனாலே தான் அமைச்சர் துரைமுருகன் பக்கத்திலே இருக்கிறார், அமைச்சர் பொன்முடி பக்கத்திலே இருக்கிறார், அமைச்சர் எ.வ. வேலு பக்கத்திலே இருக்கிறார் என்று இந்த அமைச்சர்களெல்லாம் இருக்கும்போது அத்தகைய பார்வை, அத்தகைய கண்ணோட்டம் ஒன்றிய அரசுக்கு ஒருபோதும் வராது. எனவே அம்மையார் ஜெயலலிதா கொண்டு வந்த தீர்மானங்களை நிறைவேற்றுங்கள் என்று அந்த பச்சை தமிழன் தன்னந்தனி தமிழனாக தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே கோரிக்கையை எழுப்பினார். அப்படி எழுப்புகிற அவர் எந்த கழகத்தின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் என்றார்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே உறுப்பினர். ஆனாலும் அந்த கட்சி கட்டுப்பாடு, அந்த தடைகளை தகர்த்து எறிந்துவிட்டு தன்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பொறுப்பு போனால் போகிறது என்கின்ற அடிப்படையிலே அந்த உரிமை குரலை எழுப்பினார். ஆனால் அதற்கு பேரவைத் தலைவரும் அனுமதிக்கவில்லை, அரசும் செவிசாய்க்கவில்லை என்பதிலிருந்து தெரிகிறது இந்த திராவிட மாடல் அரசு தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழீழ மக்களுக்கு, புலம்பெயர் தமிழருக்கு கேட்டால் சொல்வார்கள், புலம்பெயர் தமிழர் நலத்துறை அமைச்சரே வைத்திருக்கிறோம். எதுக்கு அந்த அமைச்சர் வைத்திருக்கீங்க? அயலக தமிழர் நலத்துறை என்று ஒரு துறை வைத்திருக்கிறோம். எதற்கு அந்த துறை? அயலக தமிழர் நலத்துறை என்றால் தமிழ்நாட்டுக்கு வெளியே, இந்தியாவுக்கு வெளியே வாழக்கூடிய தமிழர்கள், பிழைப்புக்காக உழைப்புக்காக போன தமிழர்கள், இலங்கையிலே இருக்கக்கூடிய பூர்வக்குடி தமிழர்கள், விடுதலைக்காக போராடக்கூடிய தமிழர்கள், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை சந்தித்த தமிழர்கள், அந்த இனப்படுகொலைக்கு நீதி கோரிய தமிழர்கள், இவர்கள் நலன்களையெல்லாம் சேர்த்துதானே இந்த அயலக தமிழர் நலத்துறை இயங்க வேண்டும். ஆனால் அதற்கு பொருத்தமில்லாத அதே நேரத்தில் சிங்கள பேரினவாத அரசுக்கு பொருளாதார நெருக்கடி வரும்போது இந்த திராவிட மாடல் அரசு ஏறக்குறைய 120 கோடி பணத்தை ரணில் விக்ரமசிங்கே அரசுக்கு அங்கே அளித்தது. இந்த சிங்கள அரசுக்கு, ராஜபக்ச அரசுக்கு, திசாநாயக்க அரசுக்கு, யாராண்டாலும் சிங்கள இனவெறி அரசு தானே, அந்த அரசுக்கு அளித்தது. அப்பொழுது கூட சொன்னோம், தமிழீழத் தமிழர்களுக்கு அதை தனியாக பிரித்து கொடுங்கள். சிங்களவன் 10 பைசா கூட நீங்க கொடுக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய அல்லது தமிழ்நாட்டு அரசு கொடுக்கக்கூடிய பணத்தில் 10 ரூபாய் கூட தமிழனுக்கு தர மாட்டார்கள். அங்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை அப்படி இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது. எனவே நீங்க தமிழீழ மக்களுக்கு தனியாக கொடுங்கள் என்று எளிய தமிழர்கள் எம்போன்றவர்கள் கோரிக்கை வைத்தோம், அரசுக்கு விண்ணப்பங்களை கொடுத்தோம். ஆனால் எல்லாம் செவிடன் காதில் ஊதிய சங்காக இருக்கிறது. அதே போலதான் இந்த முத்தமிழன் அன்பு தம்பி ஆற்றல் மறவன் தி வேல்முருகனுடைய இந்த தமிழீழம் சார்ந்த, தமிழீழ மக்கள் நலம் சார்ந்த, தமிழீழ மக்கள் கோரி நிற்கின்ற இனப்படுகொலைக்கு நீதி கேட்கின்ற அந்த களம் நோக்கி இந்த காய்களை நகர்த்தி ஒரு தீர்மானத்தையாவது நிறைவேற்றுங்கள் என்று கோரிக்கை வைத்தார். எந்த தீர்மானத்தையும் நிறைவேற்றவில்லை. எனவேதான் நாம் சொல்கிறோம், தொடர்ந்து இந்த திராவிட மாடல் அரசு என்றைக்கும் தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு, புலம்பெயர் தமிழர்களுக்கு இலங்கையிலே, மொரீசியஸிலே, சிங்கப்பூரிலே, மலேசியாவிலே, உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள் நலன் சார்ந்த அரசாக இல்லை, அதற்கு ஏற்ற ஒரு தூய தமிழர் அரசை நிறுவ வேண்டும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பில் இயக்கத்திலே தான் நாம் நாம் தமிழர் கட்சியை மாற்று இயக்கமாக முன்னெடுத்து அதற்கு ஆதரவுகளை பெருக்கக்கூடிய, தேடக்கூடிய, மக்களுக்காக போராடக்கூடிய களத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய அந்த வழிகளையெல்லாம் சொன்னோம். நாம் தமிழர் கட்சியிலையும் இந்த திசநாயக்க வரை குறித்து இதுவரைக்கும் எந்த செய்தியும் இல்லை. எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிலை மாற வேண்டும். மாற்றுவதற்கு என் போன்றவர்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு குரல் கொடுப்போம், பாடுபடுவோம், உழைப்போம். தமிழ்நாட்டு தமிழர்களும் உலக தமிழர்களும் அதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக நிற்க வேண்டும், தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை முன்வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.